அனைவருக்கும் வணக்கம். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாடு சற்று முன்னர் அரசாங்க தகவல் திணைக்களத்திலே சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சரும் அதேபோன்று அமைச்சருடைய ஊடக பேச்சாளருமாகிய டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவருடைய தலைமையிலே நடைபெற்று இதன் போது அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார் ஆகியோரும் இணைந்திருந்தார்கள். எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். அதற்கு முன்னர் கௌரவ அமைச்சர் அவர்கள் தெரிவித்த விடயம் உங்களுக்கு தெரியும். பரிசுத்த பிரான்சிஸ் பாப்பரசர் நேற்று இறைபதம் அடைந்தார். எனவே அதற்காக அரசாங்கத்தின் சார்பில் தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக நாட்டிலே உலகத்திலே சமாதானம் அமைதி ஏற்படுத்துவதற்கு அவர் அரும்பாடுபட்டார் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்துக்கள் அதன் போது அமையப்பெற்றிருந்தது. எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாவதாக எடுக்கப்பட்ட முடிவு, அரச தனியார் பங்குடைமையின் கீழ் நீரோட்டங்களை பயன்படுத்தி சுற்றுலா மற்றும் பயணிகள் போக்குவரத்து நடவடிக்கைகளை மேம்படுத்தல் தொடர்பான ஒரு தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவாக யோசனையாக இது காணப்படுகின்றது. இலங்கையானது நீர்மூலங்கள் மற்றும் நீரோட்டங்களுடன் கூடிய ஒரு தீவாக காணப்படுகின்றது. எனவே சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காகவும் நகர்ப்புற பிரயாணிகள் போக்குவரத்துக்காகவும் குறித்த நீர்மூலங்கள் மற்றும் நீரோட்டங்களை பயனுள்ள வகையில் பயன்படுத்தக்கூடிய சாத்தியப்பாடு காணப்படுகின்றது. அதனால் எமது நாட்டினுடைய கடலோரத்தையும் நாட்டினுடைய உள்ளக ரீதியாக காணப்படுகின்ற அந்த நீரோட்டங்களையும் பயன்படுத்தி ஒரு சில பிரதேசங்களை உள்ளடக்கி படகு சேவைகளை ஆரம்பிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கிணங்க புத்தளம் கோட்டை, கோட்டை காலி, காலி மாத்தறை கடல்வழி போக்குவரத்து சேவைகளை ஆரம்பிப்பதற்கும் அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதன் ஊடாக சுற்றுலாத்துறை மேம்பாடு மற்றும் பயணிகள் போக்குவரத்துக்கான வசதிகளை வழங்குவதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் ஹமில்டன் கால்வாய், பேரவாவி, தியவண்ணா ஓயா மற்றும் மாதுகங்கை போன்ற ஆற்றல் வளங்களை பயன்படுத்தி உள்ளக நீர்வழி போக்குவரத்து வசதிகளை வழங்குவதன் ஊடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கிணங்க குறித்த கருத்திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக சாத்திய வள கற்கைகளை மேற்கொள்வதற்கும் அதன் பெறுபேறுகள் அடிப்படையில் அரசு தனியார் ஒருங்கிணைந்த வேலை திட்டமாக உத்தேச கருத்திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இரண்டாவது தீர்மானமாக அமைய பெற்றிருப்பது, உங்களுக்கு ஒரு வீடு நாட்டிற்கு எதிர்காலம் எனும் துணைப்பொருளான வீடமைப்பு வேலை திட்டத்தின் கீழ் வீடொன்று வழங்குகின்ற உதவுத்தொகையை அதிகரித்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனையாக இது காணப்படுகின்றது. வறிய அல்லது குறைந்த வருமானம் கொண்டவர்களுடைய வீட்டு பிரச்சனைக்கும் அது சார்ந்த வறுமையை குறைக்கும் நோக்கில் உங்களுக்கு ஒரு வீடு நாட்டிற்கு எதிர்காலம் வீடமைப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. குறித்த வேலை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கிராம அலுவலர்கள் பிரிவிலும் வறுமை அல்லது குறை வருமானம் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு முன்னுரிமை வழங்கி அடையாளம் காணப்பட்ட வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக அல்லது மேம்படுத்துவதற்காக கட்டுமான முன்னேற்ற அடிப்படையில் உதவுத்தொகையொன்று வழங்கப்பட இருக்கின்றது. தெரிவு செய்யப்பட்ட பயனாளி ஒருவர் குறைந்தபட்சம் 550 சதுர அடி வீடொன்றை அமைக்க வேண்டியதுடன் அதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற 6,50,000 ரூபாய் உதவுத்தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை குறித்த பயனாளியால் பங்களிப்பு செய்ய வேண்டும். வேலைத்திட்ட ஆரம்பத்தில் ஒரு வீட்டுக்கான மதிப்பீட்டு செலவு 11,47,000 ரூபாவாக இருப்பினும் தற்போது குறித்த செலவு 17,64,000 ரூபாவாக அதிகரித்து காணப்படுகின்றது. அரசனுடைய உதவித்தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை பங்களிப்பு செய்வதற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பயனாளிகளுடைய பொருளாதார நிலைமைக்கு அமைய இயலுமை இன்மையால் தற்போது வீடொன்றுக்கு வழங்கப்படுகின்ற 6,50,000 ரூபாவை அரச உதவுத்தொகையை 10 லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்காக நகர அபிவிருத்தி கட்டுமான மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மூன்றாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது ஆஸ்திரேலியாவினுடைய மெல்பேர்ன் விமான நிலையத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கான தரையிறக்க சேவை விநியோகத்துக்கான ஒப்பந்தத்தை வழங்கல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவினுடைய மெல்போர்ன் விமான நிலையத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கான தரையிறக்க சேவை விநியோகத்துக்கான ஒப்பந்தம் 2025 6ஆம் மாதம் 30ஆம் தேதியோடு முடிவடைகின்றது. ஆகவே எதிர்வரும் 3 ஆண்டுகளுக்கான தரையிறக்க சேவைகளை வழங்குவதற்காக மட்டுப்படுத்தப்பட்ட சர்வதேச போட்டி விலைமுறை கோரப்பட்டுள்ளது. அதற்காக சமர்ப்பிக்கப்பட்டிருந்த 4 விலை மனுக்களை மீளாய்வு செய்த பின்னர் குறித்த ஒப்பந்தத்தை டேட்டா ஏர்போர்ட் சர்வீசஸ் PRTY லிமிடெட்டுக்கு வழங்குவதற்கு உயர்மட்ட நிரந்தர பெருகை குழு விதந்துரைத்துள்ளது. அதற்கிணங்க மெல்பேர்ன் விமான நிலையத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கான தரையிறக்க சேவை விநியோகத்துக்கான விமான பயணிகள் தரையிறக்க சேவைகள் மற்றும் பொருட்கள் களஞ்சியப்படுத்தல் நடவடிக்கைகள் ஒப்பந்தத்தை 13,12,000 ஒப்பந்தத்தை வழங்குவதற்குரிய மதிப்பீட்டு செலவு குறித்த கம்பெனிக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அது 13,12,000 அந்த ஒப்பந்தம் கூடுதல் ஆஸ்திரேலிய டாலர் மதிப்பீட்டுக்கு செலவுக்கு ஏற்புடையதாக காணப்படுகின்றது. அதனுடைய பெறுமதியாக காணப்படுவது பெறுமதியாக 13,12,000 குறிப்பிட்ட தொகைக்கு மேலதிகமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக காணப்படுவது வரையறுக்கப்பட்ட சீரூர் மன்றத்துக்கு சொந்தமான காரைநகர் படகு கட்டும் தளத்தை மறுசீரமைப்பு செய்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது காரைநகர் படகு கட்டும் தளத்தை மறுசீரமைப்பு செய்வதற்கு இந்திய அரசினுடைய நன்கொடையை பெற்றுக்கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமிடப்பட்டுள்ளது. குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் கருத்திட்டத்துக்கான தொழில்நுட்ப சேவைகளை வழங்குவதற்கான பொறுப்பு மற்றும் குறித்த நன்கொடைக்கான பொருட்கள் மற்றும் உபகரணங்களுக்கான வரி விடுவிப்புகளுக்கான பொறுப்பும் இலங்கை அரசுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க குறித்த கருத்திட்டத்தின் ஆலோசகராக பொறியியல் பணிகள் தொடர்பான மத்திய ஆலோசனை பணியகத்தினுடைய சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கும் இலங்கை அரசால் பொறுப்பேற்கப்படுகின்ற செலவுகளுக்காக 40 மில்லியன் ரூபாய்களை திரைசேரியிலிருந்து ஒதுக்கீடு செய்வதற்கும் கடற்றொழில் நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஐந்தாவது தீர்மானமாக அமைய பெற்றிருப்பது சூதாட்ட விளையாட்டுக்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுதல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. கப்பல்களிலும் கொழும்பு துறைமுக நகரத்தில் கரைகடந்த சூதாட்ட விளையாட்டு செயற்பாடுகள் மற்றும் நிகழ்நிலையில் இடம்பெறும் சூதாட்ட விளையாட்டு செயற்பாடுகள் உள்ளிட்ட இலங்கையில் சூதாட்ட விளையாட்டு தொழில்துறையை இயக்குவதற்கான விரிவான மற்றும் முழுமையான விடயதானத்துடன் கூடிய சுயாதீன இயக்குநராக செயற்படுவதற்கு சூதாட்ட விளையாட்டுகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்கு முன்மொழியப்பட்டிருக்கின்றது. சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக 2025 2ஆம் மாதம் 24ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரத்தின் பிரகாரம் சட்ட வரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்துக்கு சட்டமா அதிபருடைய ஒப்புதல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதற்கிணங்க சூதாட்ட விளையாட்டுகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஆறாவது தீர்மானமாக இருப்பது மின்கல உதவியுடன் இயங்கும் இலத்திரனியல் முச்சக்கர மோட்டார் ஊர்திகளை பதிவு செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் வகுத்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. மின்கல உதவியுடன் இயங்குகின்ற இலத்திரனியல் முச்சக்கர மோட்டார் ஊர்தி உற்பத்தியின் போதும் பெட்ரோல் அல்லது டீசல் எரிபொருட்கள் இயங்குகின்ற முச்சக்கர மோட்டார் ஊர்திகளை இலத்திரனியல் முச்சக்கர மோட்டார் ஊர்திகளாக மாற்றியமைக்கும் போதும் மின்கலம் பயன்படுத்துவதால் அவ்வாறான முச்சக்கர மோட்டார் ஊர்திகளுடைய நிகர எடை அதிகரித்து காணப்படுகின்றது. இதனால் குறித்த முச்சக்கர மோட்டார் ஊர்திகளை பதிவு செய்யும் போது ஏற்படுகின்ற பொருள் கோடுகளை நிவர்த்தி செய்வதற்காக முச்சக்கர மோட்டார் ஊர்தியின் உயர்ந்தபட்ச நிகர எடை 600 கிலோகிராமாக மோட்டார் வாகனங்களை சட்டத்தை திருத்தம் செய்வதற்காக 2022ஆம் மாதம் 8ஆம் மாதம் 8ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் ஒரு தடவை மின்னேற்றத்தில் அதிக தூரம் பயணிக்கக்கூடிய மின்கலத்தை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை, வழி சீராக்கி பொருத்தப்பட்ட முச்சக்கர மோட்டார் ஊர்திகளுக்கான அதிக கொள்ளளவு கொண்ட மின்கல தொகுதியினுடைய தேவை மற்றும் இலத்திரனியல் விசையுடன் இயங்குகின்ற நிறுத்த தொகுதியை பயன்படுத்தும் போது அதிகரிக்கின்ற எடை போன்ற தேவைகளை கருத்தில் கொண்டு மின்கல உதவியுடன் இயங்கும் இலத்திரனியல் முச்சக்கர மோட்டார் ஊர்தியின் எடை மற்றும் மின்கல தொகுதியினுடைய எடை உள்ளடங்கலாக 650 கிலோகிராமை விஞ்சாத வகையில் பொருள் ஓடலை மீண்டும் திருத்தி அமைக்குமாறு உள்நாட்டு இலத்திரனியல் முச்சக்கர மோட்டார் ஊர்தி தயாரிப்பாளர்கள் மற்றும் மாற்றியமைக்கும் தொழில்துறையில் ஈடுபடுகின்றவர்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு கோரிக்கைகளை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அதற்கிணங்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனையை கருத்தில் கொண்டு முன்மொழியப்பட்ட திருத்தங்களை உள்ளடக்கி மோட்டார் வாகன சட்ட திருத்தம் செய்வதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அடுத்த தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழான கட்டளைகள் தொடர்பான தீர்மானங்களாக இவை காணப்படுகின்றது. ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சமவாயத்தில் உள்ள ஒரு சில ஏற்பாடுகள் மற்றும் பிற சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள சமவாயங்கள், தர நியமங்கள் மற்றும் சிறந்த நடைமுறைகளை வலுவாக்கம் செய்தல், சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பிரகடனங்களுடன் தொடர்புடைய குற்றங்கள் மற்றும் லஞ்சம் ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றங்களை உள்ளடக்கியவாறு விசாரணை செய்வதற்கான சுயாதீன ஆணைக்குழுவை நிறுவுவதற்கான சட்ட ஏற்பாடுகளை வகுப்பதற்காக 2023ஆம் ஆண்டினுடைய 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. குறித்த சட்டத்தால் விதிக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் அல்லது கட்டளைகளை உருவாக்குவதற்கோ அதிகாரமளிக்கப்படும் விடயங்கள் தொடர்பாக அமைச்சர் அவர்கள் ஆணைக்குழுவினுடைய கருத்துக்களை கேட்டறிந்து கட்டளைகளை தயாரித்தல் வேண்டும். லஞ்சம் ஊழல் பற்றிய சாத்துதல்களுக்கான விசாரணை ஆணைக்குழுவிடம் கேட்டறிந்து தயாரிக்கப்பட்ட கட்டளைகளை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்காக 2025-3-17 அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க 2428/43 இலக்க 2025-3-20 தேதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ள 2025 ஊழல் எதிர்ப்பு சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பிரகடனம் கட்டளைகளை பாராளுமன்ற அங்கீகாரத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. எட்டாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் பதவிக்கு ஒருவரை நியமித்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் வடமேல் மாகாண சபையினுடைய நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து வீடமைப்பு மற்றும் கட்டுமானத்துறை மற்றும் கிராமிய அபிவிருத்தி அமைச்சனுடைய செயலாளராக பணிபுரிகின்ற இலங்கை நிர்வாக சேவையினுடைய விசேடத்தர் அதிகாரியான கமல் அமர்சிங் அவர்களை நியமிப்பதற்காக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. பொருளாதார முகாமைத்துவம் தொடர்பான அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள விசேட குழுவை நிறுவுதல் தொடர்பான ஒரு தீர்மானமாக அடுத்த தீர்மானம் காணப்படுகின்றது. நடுத்தர கால வெளிச்சட்டகத்தின் மொத்த தேசிய உற்பத்தியின் 5% அதிகமான பொருளாதார வளர்ச்சியை அடைவதற்கு அரசு எதிர்பார்க்கின்றது. நிலைபெறுத அபிவிருத்தி மற்றும் பொருளாதார உறுதிப்பாட்டை அடைவதற்காக முதலீடுகளுக்கு நேயமிக்க கொள்கை வகுப்புகள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அபிவிருத்தி ஏற்றுமதி பன்முகப்படுத்தல்கள் மீது அரசு கவனம் செலுத்தியுள்ளது. ஆயினும் கடந்த சில தசாப்தங்களாக தனியார் முதலீடுகள் குறைந்த மட்டத்தில் காணப்படுகின்றமையால் மற்றும் அரசின் முதலீடுகள் மொத்த தேசிய உற்பத்தியின் 4% தொடக்கம் 5% மாத்திரம் இருக்கின்றமையால் எதிர்பார்க்கப்படும் பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கு தனியார் முதலீடுகளை ஊக்குவிக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கிணங்க வினைத்திறன் மற்றும் தேசிய பொருளாதார நோக்கங்கள் மீது கவனம் செலுத்துவதை உறுதிப்படுத்தி பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான கொள்கை கலந்துரையாடல்களை மேற்பார்வை மற்றும் அவற்றுக்கான வசதிப்படுத்தல்களுக்கு பொருளாதார முகாமைத்துவம் தொடர்பான அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள விசேட குழுவை நிறுவுவதற்கு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இவைதான் எடுக்கப்பட்ட தீர்மானங்களாக இருக்கின்றது. ஊடகவியலாளர்கள் அமைச்சரவை பேச்சாளரிடம் அல்லது சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சரிடம் பல கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். அது தொடர்பான விடயங்களை நாங்கள் சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக, பிள்ளையானுடைய கைது தொடர்பாக, அதே போன்று முக்கியமாக அந்த பசலை மானியம் தொடர்பாக, தலதா மாளிகையில் இடம்பெறுகின்ற தலதா வந்தனாவ அந்த வழிபாடு தொடர்பான விடயங்கள், அது மாத்திரமல்ல அந்த போலீஸ் ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்ட விடயம் தொடர்பாக, போலீஸ் பேரணிக்கான அந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டவை தொடர்பான பல விடயங்கள் இதன் போது அமைச்சரவை பேச்சாளரிடம் வினவப்பட்டது. அந்த விடயங்களை நாங்கள் சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக குறிப்பாக தற்பொழுது 6 வருடங்கள் கடந்திருக்கின்றது. ஆனால் இதனுடைய பிரதான சூத்திரதார் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்ற அடிப்படையிலே பல கேள்விகளை ஊடகவியலாளர்கள் தொடுத்திருந்தார்கள். அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்ட விடயம் தற்பொழுது விசாரணைகள் துரிதமான முறையில் மேற்கொண்டு வருகின்றது. கடந்த 5.5 வருட காலமாக அதாவது இருந்த அரசாங்கங்கள் அவற்றை கீழடிப்பு செய்திருந்தது அல்லது அவற்றை அந்த விடயத்தை முன்கொண்டு செல்லவில்லை. தற்பொழுது குறிப்பாக துரிதமான முறையிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் அல்லது அது தொடர்பான சிரேஷ்ட நிபுணத்துவம் பெற்றவர்கள் ஈடுபடுத்தப்பட்ட அந்த விசாரணைகள் மும்முரமான முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. எனவே இந்த விடயம் தொடர்பிலே எதிர்க்கட்சிகள் குழப்பமடைய வேண்டிய அவசியம் கிடையாது என்ற அடிப்படையிலே அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக பிள்ளையானுடைய கைது தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அவர் குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் உபவேந்தரை கடத்திய குற்றச்சாட்டு மாத்திரமல்ல, இன்னும் பல விடயங்கள் குற்றச்சாட்டுகளோடு அவர் தொடர்பு பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அந்த விடயங்கள் காலக்கிரமத்திலே விசாரணைகளுக்கு பின்னர் அவை வெளிக்கொணரப்படும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அந்த விடயங்கள் ஒன்றும் ஒன்றுடன் தொடர்பு பட்டதாக காணப்படுவதாகவும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக தலதா மாளிகையிலே VIP அதாவது விசேட விருந்தினர்களுக்கான ஒரு வரிசை ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஒரு ஊடகவியலாளர் இதன் போது கேள்வியை தொடுத்திருந்தார். தலதா மாளிகையிலே நடைபெறுகின்ற அந்த பூஜை வழிபாடுகளிலே குறிப்பாக VIP என்ற ஒரு விசேட வழி அல்லது விசேட ஏற்பாடு ஒன்று காணப்படவில்லை. அனைவரும் குறிப்பாக பொதுமக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள அந்த பாதையால் மாத்திரம்தான் அல்லது அந்த வழிப்பாதையால் மாத்திரம்தான் செல்ல முடியும் என்ற அடிப்படையிலே தான் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் அந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அடுத்ததாக குறிப்பாக NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கின்றது, ஆனால் எரிபொருள் விலை குறைக்கப்படவில்லை, அதே போன்று மின்சார கட்டணம் குறைக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் ஒரு ஊடகவியலாளர் கேள்வியை தொடுத்திருந்தார். அரசாங்கம் தற்பொழுது 6 மாதம் ஆட்சிக்கு வந்திருக்கின்றது, வந்து காலம் கடந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அதாவது எரிபொருள் விலை அதே போன்று மின் கட்டணத்திலே பாரிய விலை குறைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே அந்த குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அதாவது தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு குறிப்பாக மக்களுக்கு குறைந்த சலுகை விலையிலே பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, 30,000 பட்டதாரிகளை அரசு சேவையில் உள்ளிருப்பதற்கான வேலை திட்டம் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டதோடு சம்பள அதிகரிப்பும் அரசு உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதன் போது ஞாபகப்படுத்தினார். அரசாங்கத்தினுடைய இந்த பசலை மானியம் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. 6 லட்சம் ஹெக்டேர்களுக்கு இந்த பசலை மானியம் வழங்கப்பட இருக்கின்றதுக்காக 13,600 மில்லியன் ரூபாய் அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. பசலை மானியம் தாமதம் இல்லை. குறிப்பாக விவசாய விரிவாக்கல் உத்தியோகத்தருடைய அந்த தரவுகளுக்கு அமைய அந்த தகவல்கள் அனுப்பி வைக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு அந்த பசலை மானியம் தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அடிப்படையில் 9 மாவட்டங்களுக்கு அவை விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தகவல்கள் வருகின்ற அடிப்படையிலே தான் அவை விநியோகிக்கப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிட்டிருந்தார். ஒரு ஹெக்டேருக்கு வயல் நிலமாக இருந்தால் 25,000 ரூபாய், உயர்ந்தபட்சமாக 2 ஹெக்டேருக்கு அந்த உதவுத்தொகை வழங்கப்பட்டிருக்கின்றது. உப உணவு பயிராக இருந்தால் ஒரு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாய் அடிப்படையில் உயர்ந்தபட்சமாக 2 ஹெக்டேர்களுக்கு அந்த பசலை மானியம் வழங்கப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. போலீஸ் ஸ்கோட் வழங்கப்பட்ட விடயம் சம்பந்தப்பட்ட விடயமாகவும் இதன் போது வினவப்பட்டது. உண்மையிலே சாதாரண பிரஜைகளுக்காக மேற்கொண்ட ஒரு விடயமாக இதன் போது ஒரு ஊடகவியலாளர் வினவியிருந்தார். தற்பொழுது அரசியல்வாதிகளுக்கு அவ்வாறான பாதுகாப்பு வழங்கப்படுவது கிடையாது. இருப்பினும் இது தொடர்பான ஒரு போலீஸ் விசாரணை தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே அந்த விசாரணையின் அடிப்படையில் அந்த ஏற்பாடுகள் அல்லது அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இந்தியா இலங்கையிற்கிடையே மேற்கொள்ளப்பட்ட அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை சம்பந்தமாக இதன் போது வினவப்பட்டது. அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அந்த விடயங்கள் தொடர்பாக மக்களுக்கு அல்லது பொதுமக்களுக்கு அறியக்கூடிய வாய்ப்பு எட்டும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக சிக்கன்குனியா, டெங்கு வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட பல நோய்கள் நாட்டிலே பல பிரதேசங்களிலே பரவி வருகின்ற சுகாதார அமைச்சர் தொடர்பாக கவனம் செலுத்தியுள்ளதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக இன்சுலின் பற்றாக்குறை சம்பந்தமாக இதன் போது வினவப்பட்டது. எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் வரை தேவையான இன்சுலின் தேவையான இருப்பிலே காணப்படுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக கார்டினல் கார்டினல் அவர்களுடைய இந்த 7 முன்மொழிவு தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அரசாங்கம் அந்த தொடர்பிலே கவனம் செலுத்தி இருக்கின்றது. குறிப்பாக அமைச்சரவையிலே அந்த விடயங்களை கலந்துரையாடி அது தொடர்பான அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை வெளிக்கொணர உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ஆன்லைன் சட்டம் தொடர்பாகவும் இதன் போது வினவப்பட்டது. அது தொடர்பான திருத்தங்கள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எதிர்பார்க்கப்பட்ட அந்த ஆன்லைன் சட்டத்தை விட பாரிய மாற்றங்களுடன் அவை அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு செல்லப்பட உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ஜனாதிபதி அவர்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தங்களுடைய அதிகாரத்தின் கீழ் வராத உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி வழங்க மாட்டார் என்ற அடிப்படையில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அது தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அவ்வாறு அவர் குறிப்பிடவில்லை. குறிப்பாக களவெடுக்கின்ற அல்லது கொள்ளையடிக்கின்ற அந்த சபைகளுக்கு நிதி வழங்கப்பட மாட்டாது. தற்போதைய அரசாங்கம் ஊழல், லஞ்சம் அதே போன்று அவற்றை ஒழித்து குறிப்பாக ஒரு சிறந்த சேவையை மக்களுக்கு வழங்கும் நோக்கின்ற அடிப்படையிலே தான் செயற்பட்டு வருகின்றது. எனவே களவெடுப்பவர்களுக்கு, கொள்ளையடிப்பவர்களுக்கு அந்த நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என்ற அடிப்படையிலே தான் அந்த ஜனாதிபதி அந்த கருத்துக்களை பதிவிட்டதாகவும், சிறந்த முறையிலே வெளிப்படைத்தன்மையுடன் சேவை செய்யக்கூடிய அந்த சபைகளுக்கு அந்த நிதி வழங்கப்படும் என்ற அடிப்படையிலே தான் அமைச்சரவை பேச்சாளருடைய அந்த கருத்துக்கள் அமைந்திருந்தது. அவைதான் இன்று நடைபெற்ற அந்த அமைச்சரவை முடிவில் அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளும் பதில்களுமாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு அமைச்சரவை முடிவில் அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.